Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு தான் பார்க்குறீங்க? ஆமாங்க, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தா நம்ம இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். உடனே உடனே ஹாட் நியூஸ். என்னடா எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நமக்கு அஞ்சலிக்கு இருக்குங்க கச்சேரி. ஹாஸ்பிட்டல்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கார்த்திக் கடுப்பில் அஞ்சலியை போய் திட்டி விட்டுட்டு நீ எனக்கு தேவையே இல்லை போடி அப்படின்னு வெளியேன்னு திட்டிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அஞ்சலி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறா. அந்த இடத்துல அஞ்சலியோட அம்மா வந்துட்டு சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அஞ்சலியை ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஏற்றிட்டு நேராக வராங்க. ஆட்டோக்காரனுக்கு காசு கொடுக்க கூட துப்பு இல்லாத ஆட்டோவில் ஏற்றிட்டு வரா. என்ன பண்ணுறது? வீட்டான வந்து இறங்கி ஆட்டோக்காரங்கிட்ட 5 10க்கு பிச்சை எடுத்து சண்டை போட்டு வீட்டுக்குள்ளே போகலான்னு காலை எடுத்து வைக்கிறா. நில்லடி அங்கேயே அப்படின்னு ஒரு சத்தம். யாருன்னு பார்த்தீங்களான்னா அஞ்சலியோட அப்பா. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவோட அம்மாவை நின்றுட்டு இருக்காங்க. அவர் அப்படியே கொலை வெறியில் இருக்காருங்க, கொலை வெறியில் இருக்காருங்க. என்னங்க பண்ணுறது? வெறி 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 அப்படின்ற மாதிரி முறைச்சிட்டு அப்படியே உருன்னு இருக்காரு. ஏண்டான்னு பார்த்தா, நான் பெத்த என்னோட பொண்ணு இவ்வளோ கேவலமான அசிங்கமான வேலையை செய்வான்னு நான் வாழ்க்கையை எதிர்பார்க்கல. ஒரு பொண்ணு எதில் வேணா விளையாடுவா, தாய்மையோட விளையாட மாட்டா. ஆனால் நீ அதிலே இத்தனை கர்ப்பம்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்த, உன்னெல்லாம் நம்பினேன், ஏண்டி இப்படி பண்ண, நீ எல்லாம் எனக்கு ஏண்டி பொண்ணா பிறந்தேன்னு கொலை வெறியில் வந்துட்டு இருக்காருங்க. அவங்க உள்ள மறுபடியும் அதையும் பேச்சை கேட்காம உள்ள காலை எடுத்து வச்சுட்டா நம்ம அஞ்சலி. வேக வேகமாக ஓடி வந்து ஒரு பக்கம் இருந்த ஒரு சொம்பு இருந்துச்சுங்க பக்கம். அந்த காலத்து வீட்டிலலாம் பார்த்துருக்கீங்களா, ஒரு குண்டு சொம்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சொம்பு இருந்துச்சு. சொம்பு எடுத்ததும் உரிய அடிக்குது ஓங்குறாரு. உடனே கையை பிடிச்சிட்டாங்க. யாருன்னு பார்த்தா அஞ்சலியோட அம்மா. நீங்கள் என்ன அடிக்கிறது, நான் அடிக்கிறவள அப்படின்னு பலார்னு ஒன்று வச்சுட்டாங்க. ஏன்னா திங்கிறதுக்கு சோறும் தூங்குறதுக்கு இடமும் வேணும் இல்லையா? அஞ்சலி சப்போர்ட் பண்ணி அவ வீட்டை விட்டு போகக்கூடாது இல்லை. அதனால ஏண்டி இப்படி பண்ண, நீ எல்லாம் எனக்கு பொண்ணா ஏண்டி பிறந்த, என் வயிற்றுல நீ பிறந்த, நீ எல்லாம் பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கசாமசான்னு பிடிச்சி திட்டிட்டு இருக்கா. பத்தாத்துக்கு அஞ்சலி இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று பலார் பலார்னு அடிக்கிறா. ஆனால் அடித்த சத்தம் கூட எனக்கு கேட்கலிங்க. அடித்தா தானே கேட்கும், அடிக்கிற மாதிரி நடிச்சா எப்படிங்க கேட்கும்? இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டுட்ருக்கா. அஞ்சலியோட அம்மா பர்ஃபார்மன்ஸ் வேகலை. அதுக்கப்புறம் அஞ்சலி உடனே அழுறா, துடிக்கிறா, நடிக்கிறா. அப்பா என்னை வீட்டை விட்டு துரத்திடாதீங்க, அங்கேயே என்னை துரத்திட்டாங்க, நீங்களும் துரத்திட்டா நான் எங்கப்பா போவேன் அப்படின்னு கேட்குறா. உடனே அவங்க செத்து போடி அப்படின்றாங்க. இதை கேட்ட அஞ்சலி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறா. உடனே இலக்கியோட அம்மா வந்துட்டு, ஏண்டி என் பொண்ணு வாழ்க்கையை தான் கெடுக்க பார்த்த, இருந்தாலும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் தானே, என் பொண்ணு உனக்கு அத்தனை முறை நல்லது பண்ண, அப்படி இருந்தும் இப்படி கெட்டு போய் வரே, நீ எல்லாம் எதுக்குடி எங்கள் அண்ணன் வயிற்றுல பிறந்த அப்படி இப்படின்னு கத்துறா. உடனே ஏய் நீ பேசாதடி, உன் பொண்ணால தான் என் வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சுங்கிறா அஞ்சலி. உடனே இதை கேட்ட இலக்கிய அம்மா சப்பு சுப்புன்னு வாய முடிக்கிறா. உடனே அவங்க அப்பா வந்து, ஏண்டி இவ்வளோ பண்ணிட்டு இப்போ நீ பேசுறியா, மூன்று வையன்ட்டு பலார்னு ஒன்று கன்னத்தில் வைக்கிறாங்க. கன்னத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவள் அழுறாங்க. என்னங்க பண்ணுறது, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் அவரு போயிட்டு ஒரு பக்கம் உட்காந்து தின்ன ஒரு உட்காந்து சாஞ்சிட்டாருங்க. ஏன்னா நான் பெற்றது சரியில்லை, நான் கட்டினதும் சரியில்லை, என் வாழ்க்கையும் இப்படி போகுது ஆண்டவா அப்படின்னு தலை மேலே கை வச்சிட்டாருங்க. என்னங்க பண்ணுறது, இப்பயோச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். சரி விடுங்க. எனிவே என்னோட சீரியல் பார்த்துட்டு இருக்கிற என்னோட அன்பு பிரியமான சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் நீங்கள் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி, பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. Okay, tata, see you, good bye.